கோவை மாநகராட்சி வடக்கு மண்டலம் வார்டு எண் 69க்கு உட்பட்ட வடகோவை மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளிகள் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மனு அளித்த பொதுமக்கள். கோவை மாநகராட்சி வடக்கு மண்டலம் வார்டு எண் 69க்கு உட்பட்ட வடகோவை மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மக்களுடன் முதல்வர் எனும் திட்டத்தின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில பொதுச் செயலாளரும் 69வது வார்டு மாவட்ட உறுப்பினருமான சரவணகுமார் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள் நகர அமைப்பு பிரிவு, வருவாய் பிரிவு மற்றும் பொறியியல் பிரிவு உள்ளிட்ட மாநகராட்சி துறை சம்பந்தப்பட்ட தங்களுடைய கோரிக்கை மனுக்களை உரிய அதிகாரிகளிடம் நேரடியாக வழங்கினார். இவ்வாறு வழங்கப்பட்ட மனுக்கள் முறையாக பதிவு செய்யப்பட்டு உரிய ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மனு அளித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.